மாதுகினும் வராததேனோ வகையறிவேன் வழி திசை அறிவேன். மாதுகினும் வழிய மறந்தானோ வழி திசைய மறந்தானோ வழிய மறந்தானோ வழி திசைய மறந்தானோ மாதுகினும் வராததேனோ வகையறிவேன் வழி திசை அறிவேன் மாதுகினோ. போன சின்னான்னு என்ன காணோம்? நேரமும் ஆச்சு, பொழுது உச்சி பொழுது வந்துருச்சு. போன சின்ன என்ன காணோம்? உச்சி பொழுதேறி வெகு நேரமாச்சே.
உச்ச பொழுதேறி வெகுமேரமாச்சேன்.
உச்சி பொழுதேறி வெகு நேரமாச்சே, நேரமாச்சே. போன சின்னானும் என்ன வர காணேன், போன சின்னானும் என்ன வர காணேன், போன சின்னானும் என்ன வர காணேன், போன சின்னானும் என்ன வர காணேன். ஓ சின்னா, ஓ சின்னா, காணோம். ஏன்னா வயதானவர், கொஞ்ச நேரம் ஆகிதான் தள்ளாடி தானே வரணும். வரட்டும், நம்ம அது வரைக்கும் போய் குடிசையில போய் அமரலாம்.
தன்னையின் சொற்படி கையில் பந்தம் கொண்டு,
சொற்பம் கையில் பந்தம் கொண்டு.
தன்னையின் சொற்படி கையில் பந்தம் கொண்டு கட்டழகன் நானு இப்பத்தானே கண்ணை திருக்காரிகை கொண்டு காவல் செய்த தலகன் போரே. தந்தை சொன்ன பிரகாரம் வந்துட்டான்.
அம்மா
பார்த்தா ஒரு பள்ளம் ஒரு மேடு சொன்னார்.
அம்மா
மேட்டை தாண்டி வந்துட்டான்.
மேடை தாண்டிட்டீங்களா?
பள்ளமும் இறங்கிட்டான்.
சரி.
அருமையான இடமாக தெரிகிறதே.
அம்மா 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 ம்
இந்த இடத்தை பார்த்தா அடடா எப்படி இருக்கிறது, அழகான இடமாக இருக்கிறதே.
அருமை அருமை. ஆ
நதியோரோ நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்றே நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதிபோரோ
வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன?
ஆஹா, வெண்ணிற மேகம் மாந்தொட்டிலை விட்டு மூடுவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன?
முகில்தானோ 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 முகில்தானோ, அட சந்தன காடிருக்கு ஏன் சிந்தின கூடிருக்கு, சந்தன காடிருக்கு ஏன் சிந்தின கூடிருக்கு, மான் வேண்டுமா தேன் வேண்டுமா ஆனது கைகளில் அல்ல, நான் என் சொல், நான் என் சொல்.
ஒத்தையடி.
சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டே முத்தான முத்தம்மா கண்ணான கண்ணம்மா.
ஆமா ஆமா.
சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டே முத்தான முத்தம்மா என் கண்ணான கண்ணம்மா.
ஆமா. ஏ கண்ணம்மா.
மையலிட்ட கண்ணாலே மையல் தந்த நேரம் முதல் முதலில் தொட்டேனே வாய்க்கா கரை ஓரம் சாயாமல் சாய்ந்தாடும் மார்பிலே மையல் கட்டும் தானே அறகுறையா ஒதுங்க அழுங்காம அழைச்சாலே வெது வெது பாருங்க தீயில வாழ தண்ணியில வாழ தையர தையா தையர தையா
வானோ
சிரிக்க கண்டே முத்தானே முத்தம்மா என் கண்ணானே கண்ணம்மா.
முத்தம்மா.
இப்படி இடத்தை வர்ணித்துக் கொண்டிருந்தால் தந்தையிட்ட பணியை செப்பனை முடிக்கணுமே.
சரி, அண்ணன் கண்டிப்பா.
ஏ இந்த ஒரு நாள் போயிட்டு வாடா, என் பேரை எடுக்குன்னு சொல்லிருக்காரு.
ம்.
அதான் வந்துட்டோம். அதோ அந்த இடத்தை பார்க்கும்போது குடிசை ஒன்று தெரிகிறது.
கண்டிப்பா.
அந்த குடிசையின் உள்ளே மினுக் மினுக்கென்று ஒரு விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருக்கிறது.
ம். ஆமா ஆமா.
அதை பார்க்கும் பொழுது பொம்மி அவர்கள் உள்ளே இருப்பார் போல் தெரிகிறது.
ம்.
முட்டாம்பூச்சி போலே விளக்கு எரியுது தன்னாலே, மின்வட்டாம்பூச்சி போலே விளக்கு எரியுது தன்னாலே, அங்க பொம்மி குடிசையிலே அங்கே இருப்பது அதனாலே. ஆதலால் உள்ளே இருப்பார் போல் தெரிகிறது. இருந்தாலும் நம்ம வந்துட்டோம். தந்தைக்கு பதிலாக நான் தான் சின்னான் மகன் முத்துவீரன், என் தந்தைக்கு பதிலாக வந்திருக்கின்ற விவரத்தை அவங்கள சொல்லணுமே.
ஆமா
சின்ன போனானே வீட்டுக்கு போனேன் வந்தானோ வரலையா அப்படின்னு ரொம்ப பயந்துட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா.
இருந்தாலும் உள்ள இருக்காங்க.
ம்.
அருகே வந்துட்டோம். இருந்தாலும் அப்பா என்ன சொன்னாரு? டேய் சின்ன அப்படின்னா தான் என்ன கேட்கிறாரு.
ஆமா.
எதுக்கு வம்பு, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
ம். ஆமா ஆமா.
இப்படியே காவல் பார்த்துக்கிட்டு இருந்தா, ஆனா தந்தைக்கு பதிலாக நம்ம தான் வந்திருக்கங்கிறத அவங்க சொல்லணுமே, சொன்னாதான் தெரியும்.
ஆமா ஆமா,
அதெல்லாம் உள்ள இருக்காங்க, அவங்கள கூப்பிடணும். கூப்பிட்டு நான் யாருங்கிற சொல்லணும்.
சொல்லணும்.
இருந்தாலும் அவங்க கூப்பிடுறதுக்கு ஏதாவது ஒரு என்னன்னு கூப்பிடலாம், இல்ல காரணம்
காரணம் வேணும்ல,
ம் ம்
இருக்கட்டும், இருந்தாலும் எப்படி கூப்பிடுறது
வாயில தான்.
ம் எப்படி கரெக்டாக சொல்கிறேன்?
பார்த்தீங்களா? ரொம்ப தெளிவா இருக்காரு மாப்பிள்ள.
ஆமாம் ஆமாம்.
அம்மா அப்படின்னா
ஆ
இவ்வளவு பெரிய மகனை பெற்றிருந்தா அவங்க தொட்டி என்னத்துக்காக இருக்கும்?
அப்படிம்பாங்க. தாயேன்னா ராப்பச்சக்காரன் நினைச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால இளவரசின்னு சொன்னாலும் சிரமம்.
சிரமம்.
என்னன்னா ஒரு ஒரு யோசனை செய்வோமே, ஒரு சிறிய கல்லை எடுத்து குடிசையின் மேலே போடுவோம்.
எப்படி? ஆமா போடுவான்.
அந்த கல் சத்தம் கேட்டதும் பொம்மி வெளியே வருவார்கள்.
ம் ஆமா.
ஒரு லோடு அரளக்கல்ல ஆர்டர் பண்ணவா?
ஆனா நீ ஏகப்பட்டாலும் கொல்லான் தான் இருக்க.
வேணாம் வேணாம் வேணாம்,
இன்னைக்கு அடுத்து இல்ல ஆளுகள் இல்ல என்ன இருந்தாலும்
இந்தாரு
இந்த கல்லே போதும், அரள கல்லெல்லாம் தேவையில்லை.
ஒரு சின்ன கல்லை எடுத்து இல்ல முளைக்காங்காலி பூரா எல்லாம் கொல்றதான் பாக்குறீங்கன்னு சொல்றாங்க, எவரும் சொல்றேன்.
சின்ன கல்லு
அதனால சின்ன கல்லை எடுத்து போட்டதும் வருவாங்க வெளியே வந்தோடனே, நான்
ஆமா
கேட்கலன்னாலும் கேட்கலங்கிறீங்க.
தாமா சின்ன மகன் முத்து வீரன்
ஆமா ஆமா
வந்திருக்கேன், நீங்க பயப்படாம இருங்க, நான் காவல் பாத்துக்கிறேன் அப்படின்னு வந்தவொடனே சொல்லுவோம்.
ஆமா, இருங்க பாத்துக்கிறேன் சொல்லுவேன் கண்டிப்பா.
அதெல்லாம் ஒரு கல்லை எடுத்து போட்டுருங்களா? கல்லை எடுப்போம்.
ஆ
நீங்க கல்லை நானே எடுத்துக்கிறேன்.
ஆ நீங்க போடுங்க.
கல்லு இருந்தா கீழே வேணும்னா கூட பெருக்கி போடுவாங்க.
ம் இல்லை இல்லை, சொன்னா போதும் போட்டுரு.
இல்ல நானே எடுத்துக்கிறியா? கல்லே இதோ நீ போய் சொல்லு தூதே, நான் தான் சின்னான் மகன் முத்துவீரன், என் தந்தைக்கு பதிலாக காவலுக்கு வந்திருக்கிறேன் என்ற விபரத்தை. அதனால் எப்படி அனுப்பலாம்?
ஆ ஆமா
கல்லெல்லாம் போட்டுருமா?
எப்படி வேணும்னாலும் அனுப்பலாம்.
ஆமா.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கிளையாகுமா. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா.
கல்லெல்லாம் மாணிக்கம் கல்லாகுமாம், கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமாம்.
கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம்.
கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லைக்கனியாக்கும் முந்தன் ஒரு வாசகம்.
உண்டென்று சொல்வதும் கண்ணல்லவா வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதும் தன் இடையல்லவா மின்னல் இடையல்லவா. ஆஹா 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 ஆஹா.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமாம், கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமாம்.
கம்பன் கண்ட சீதையும் தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா.
கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா.
அம்பிகாவதி அழைத்த அமராவதி மங்கை அமராவதி,
அம்பிகாவதி அனைத்த அமராவதி மங்கை அமராவதி.
சென்ற பின்பு பாவலர்க்கே நீயகதி என்றும் நீயகதி. ஆஹா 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 ஆஹா. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் இலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமாம், கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமாம்.
இதோ கல்லே, இதோ கல்லே, நான் தான் சின்னான் மகன் முத்துவீரன் என் தந்தைக்கு பதிலாக காவலுக்கு வந்திருக்கிறேன் என்று விவரத்தை நீ போய் சொல்லு தூதே. போட்டுருவாங்களா கல்ல?
என்னது ஆச்சரியமா இருக்கு, நான் இருக்கக்கூடிய குடிசையில் கல்லு விழுகுதே. கல்லு விழுக வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல,
இல்ல. இதுக்கெல்லாம் நாம போய் பயப்படலாமா? யாரு?
ஏற்கனவே ஊரை விட்டு ஒதுக்குப்புறமா கொண்டாந்து குடிசையை கட்டி வச்சிருக்காங்க. இதுல பேயும் உண்டும் பிசாசும் உண்டும் உண்டு போயிருக்காங்க.
ஆமா,
இதுல எது விழுந்துச்சோ யாருக்கு தெரியும்?
இதுக்கெல்லாம் போய் பயப்படக்கூடாது. ஏன்னா நாட்டு இளவரசி, என்ன பொம்மன நாயக்கரோட மகள் இல்லையா? எங்க அப்பா யாரு? அரசன் இல்லையா?
அம்மா
அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து மகளாக பிறக்கப்பட்டவள் நான் இதுக்கெல்லாம் பயப்படலாமா? கல்லு விழுக முடியாது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இதுல புன்னை மரம் இருக்கு பாத்தீங்களா?
அம்மா
அந்த காயாகப்பட்டது விழுந்திருக்கலாம், காத்தடிச்சு விழுந்திருக்கலாம், அப்படியாத்தான் இருக்கும். பரவாயில்ல, இருக்கட்டும். இருந்தாலும் மீண்டும் போய் அந்த குடிசையில் போய் அமரலாம்.
ம்
அடாடாடாடாடாடா,
ம்.
எவ்வளவு அழகு!
ஆமா.
பொம்மி வெளியே வந்து பேசியதும் குயிலும் இனிமையான குரல்.
ஆமா. கண்டிப்பா.
அவள் கால் சிலம்பு கலகலவென, கை வளைகளோ மினுமினுவென, அவள் சில்லர் ரவிக்கைக்குள் சீரா இருக்கிறது அவள் சித்தேகம் கொக்கோகம்.
ம். ஆமா. ஆமா.
அவளை எண்ணி பார்க்கையிலே மெத்த படித்தவள் போல் நான் எண்ணுகிறேன்.
ஆ.
ஏக கண்ட சராசரங்கள் ஏது இப்படி மாது?
ஆமா.
7 லட்சம் சந்திரனை போல் திரண்டு கொண்ட மாது. கணக்கில் அமைந்தொருபாய் என்னை விட சின்ன பிள்ளையா, 16 வயது பருவமங்கியாக தெரிகிறாளே.
ஆமா ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
இப்பேற்பட்ட அழக இந்த 29 நாள் எங்க அப்பன் தான் பார்த்திருக்காரு.
ம். ஆஹா.
என்ன ஒரு எண்ணம் பாரியா!
உங்க அப்பா பெரிய.
ஏன் இந்த 29 நாள் நம்மளை அனுப்பிடக் கூடாதா?
ஆமா.
சரி இருக்கட்டும்,
ஆ.
எதுக்கு?
அந்த ஒரு கணம் போதுமே நமக்கு.
ஆ.
இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருக்காருல, இருந்தாலும் இருக்கட்டுங்க.
ஒரு நாள் போதும்யா.
நம்ம இளைய சாதி பையன், வயசு என்ன அதை தேடுது, அழக ரசிக்கிறது இருக்கட்டும்.
ஆ. ஒரு மணி நேரம் போதும். ஆமா. ஆமா. ஆமா.
இருந்தாலும் இந்த இடத்த அந்த அழகை பார்த்தா அடாடாடாடா,
ஆ. கண்டிப்பா.
ஏய் நல்லா தாண்டா இருக்கு.
எப்பேற்பட்ட அழகு.
ஆமா. ம்.
நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீர் அலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
ஆமா ஆமா. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகும் நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ.
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக, உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக, பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவளோ. குறுநகையின் எண்ணத்தில் குளிர்ந்திருந்த கண்ணத்தில், குறுநகையும் எண்ணத்தில் குளிர்ந்த கண்ணத்தில் தேன்சுவையை தான் எடுத்து கொடுப்பதெல்லாம் அவள்தானோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ.
பவளம் என விரல் நகமும் பசுந்தளி போர் வரல் கரமும், பவளம் என விரல் நகமும் பசுந்தளி போர் வளர் கரமும் தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ, தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும்
பூங்கொடியோ
ஆழ்கடலின் கங்காக திங்களில் அமைந்தவனோ,
ஆழ்கடலின் சங்காக நீங்களுக்கு அமைந்தவளோ,
யாழிசையின் மொழியாக வாய்மொழிதான் அமைந்தவளோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் மாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ.
செந்தரலின் ஒளி எடுத்து சந்தனத்தில் குளிர் கொடுத்து உன் வயிற்றில் நான் வைப்பேன் என் உடலை என்ன என்பேன். மலர் வாழை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
ஆனை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகு என்பேன். நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற அழகோ நீந்துகின்ற குழலோ. இப்படியே வர்ணித்துக் கொண்டிருந்தால் அந்த அழகை நேரில் சென்று பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
அதனால் இன்னொரு கல்லை எடுத்து போட்டு விடுவோம். வந்தவுடன் நேரில் சென்று பார்ப்போம்.
கண்டிப்பா.
நம்ம யாருங்க விவரம் சொல்லிடணும்.
ம் ம்
போட்டுங்களா?
மறுபடி கல்லு விழுகுதே, யாராக இருக்கலாம்? யார் என்று பார்த்திடலாமா? பார்க்கலாம், யார் என்று பார்க்கலாம். அடையப்பா, என்ன பணிவு, இவ்வளவு ஒரு பணிவா?
ஆமாமா.
நம்பாதீங்க, நம்பாதீங்க.
வணக்கம் வணக்கம்.
ம் ம்
ஏன்னா கும்பிடுறதுல வந்து பலவிதமான கும்பிடு இருக்கு.
கண்டிப்பா.
ஆனா இந்த கூல கும்பிடு போடுறவங்களை மட்டும் நம்பவே கூடாது.
ஆமாமா.
என்ன ஒரு அழகு!
ம்
யாராக இருக்கலாம்? யார் என்று கேட்கலாமா?
கண்டிப்பா.
ஒருவேளை அந்த மன்மதனாக இருக்கலாமோ?
இருக்கலாம்.
மன்மதனா இருந்தா ராஜ பார்வை திருட்டு மொழியிலையா இருப்பாங்க.
அப்படியே தெரியுது.
அப்படியா? பரவாயில்ல, இருக்கட்டும். யார் என்று கேட்டாரலாம்.
யார் என்ன கேக்குறீங்களா?
ஆமா,
சரி கேட்டுருவோம்.
யாரது இந்த இருளில் வந்து நிற்பது? யாரது இந்த இருளில் வந்து நிற்பது யாரது? இந்த இருளில் வந்து நிற்பது
நான் தானம்மா உங்கள் மாளிகன் மகன் என்பவன். நான் தானம்மா உங்கள் மாளிகன் மகன் என்பவன்.
மாதக மகனா? மாதகனுக்கு இப்படி ஒரு புள்ள இருக்குன்னு சொல்லவே இல்லை. இருக்கட்டும். மாதகன் மகன் என்ற பேர் என்ன கூறு? மாதகன் மகன் என்ற பேர் என்ன கூறு? மாதகன் மகன் என்ற பேர் என்ன கூறு?
மாதரச கேளு முத்து வீரன் என்பெயர். மாதரச கேளு முத்து வீரன் என்பெயர்.
ஓ முத்து வீரனா?
ஆமா, முத்து வீரன் தான்.
ஓஹோ முத்து வீரனா?
ஆமா, முத்து வீரன் தான்.
ரொம்ப நல்ல பேராச்சே, ரொம்ப நல்ல பேராச்சே.
தங்கள் சொல்ல மகிழ்வாச்சே. தங்கள் சொல்ல மகிழ்வாச்சே.
ஏனது முப்பன் காவலுக்கு இன்னும் வரவில்லை? ஏனது முப்பன் காவலுக்கு இன்னும் வரவில்லை?
அவர் என்ன செய்வார்? காற்றில் மழையும் அயலாத தொல்லை. அவர் என்ன செய்வார்? காற்றில் மழையும் அயலாத தொல்லை.
ஓஹோ அப்படியா செய்தி?
தங்கள் அரசுகள் நியதி.
ஓ அப்படியா செய்தி?
தங்கள் அரசுகள் நியதி.
சரி, வந்ததும் சரி, வந்த இடத்தினில் வந்தவன் என்று காவல் செய்வேன் சென்று குடிசையில் அமருகிறேன் சென்று.
இந்தவரும் காற்று மழையும் இப்படியே நின்று நான் காவல் செய்வது எப்படி என் தலைவிதி என்று.
இருக்கட்டும். முத்துவீரா, என்ன சின்னானுக்கு எத்தோ பெரிய புள்ள இருக்குன்னு சொல்லவே இல்லை.
ஆமாங்க. இல்லைங்க, நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க.
அப்படியா? சரி இருக்கட்டும். முத்துவீரா, ஏன்னா காவலோட கடமை கண்ணியம் கட்டுப்பாடு உங்க அப்பா சொல்லியிருப்பாரு, சொல்லியிருக்காருல்ல?
சொல்லிருக்காருங்க. முன்ன பின்ன நான் காவல் பார்த்தது இல்ல.
ஆஹா
தம்பி இப்படிதான் போகணும், இப்படிதான் பார்க்கணும்.
சரி.
காவல் குற்றம் ஏது நேர்ந்துட்டா என் தலையை வெட்டி என் கையிலே கொடுத்துருவாங்க அப்படிங்கிற விவரத்துல சொல்லித்தாங்க அனுப்பியிருக்காருங்க.
ம் அப்படின்னு உங்க அப்பா சொல்லியிருக்காருல்ல? ஆமா. எங்க அப்பா யாரு? பொம்மன நாயக்கர்.
ஆமாங்க.
அதாவது காவல்ல வந்து எது ஒரு குற்றம் குறைகள் ஏற்பட்டு விட்டால் தன்னோட தலைவே வெட்டி தன் கையிலே கொடுத்து அழகு பார்க்க சொல்லுவார்.
ஆமா. ம். ஆமாங்க.
அப்படிப்பட்டவர் எங்க அப்பா. ஆகையினால அதோ தெரியுது பாரு புன்னை மரம்.
ஆமாங்க.
அந்த புன்னை மரத்துலதான் உங்க அப்பா நின்று காவல் பார்த்தாரு.
இல்ல சொல்லிருக்காருங்க.
தாம்பழம்லாம் பாருங்க அப்படியே உங்க அப்பா போட்டு அப்படியே திருப்பி வச்சிருக்கிறாரு.
எத்தனை தம்பம் துப்பி பண்ணாங்கன்னு அங்கனே இரு.
அந்த இடத்துல நிக்கணும், கண்ணுங்கரத்தோட காவல் பார்க்கணும் இல்லையா?
சரிங்க. சரிங்க. ஆ சரிங்க.
நான் போய் குடிசையில் போய் அமர்கிறேன். ஆகட்டும். சொல்வது நான் கடமை, செய்வது
ம். என் கடமை.
வருகிறேன்.
அடாடாடாடா, வந்தாங்க, ஆணையிட்டு போயிட்டாங்க.
ம்
என்ன யானையா
யோ, ஆணைன்னா கட்டளை இடுறது.
கட்டளையா?
அந்த என்னன்னா இங்க வந்துட்டான், அவங்க சொல்றதை கேட்டுட்டே ஆகணும் அப்பனே அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு.
ஆ ஆமா, அவள கேட்கணும்.
ஆனா வந்ததோ காவலுக்கு. ஆனால் இவள் அழகை பார்த்தால் அடாடாடாடாடா, சோ எளிய சாதிக்காரனா இருந்தாலும் மனசு யாரை விட்டுச்சு, இந்த வயசு யாரை விட்டுச்சு, எவ்வளவு பெரிய அழகு, இளம் வயசு, என்ன ஒரு அழகு.
ம் ஆமாம் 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 ஆமாம். இளம் வயசு இல்லை. ம் ஆமாம்
அத்திப்பழ சிகப்பா,
ஆமாம்.
ஏ அத்தம் மக சிகப்பா,
பார்க்கவே இல்லை.
அந்த வெள்ளக்கார பொண்ணே இந்தியா வந்தாலே இவளை கண்டு திகப்பா.
அத்திப்பல செகப்பா இந்த அத்த மக செகப்பா, அந்த வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலே இவளை கண்டு திகப்பா. அத்திப்பல செகப்பா இந்த அத்த மக செகப்பா, அந்த வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலே இவளை கண்டு திகப்பா. வானம் கொண்ட வெண்ணிலவே வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே.
எப்போதும் மாறாது இப்போதும் நந்தந்த பூவே. அத்திப்பல செகப்பா இந்த அத்த மக செகப்பா, அந்த வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலே இவளை கண்டு திகப்பா. குத்து விளக்கொன்ன ஏத்தி வச்சே, அட குத்த வச்ச பொண்ண காத்து நின்னே. குத்து விளக்கொன்ன ஏத்தி வச்சே, குத்த வச்ச பொண்ண காத்து நின்னே. குத்து விளக்குக்கு என்ன தந்தேன், உம்மிட பெண்ணுக்கு தன்னை தந்தேன். உத்தரவே போட்டு விடு, உத்தரவே போட்டு விடு, யோசிக்க நேரம் இல்ல.
ஆமா ஆமா.
அட ஒத்திகைய பார்த்து புட்டா மெத்தைய தூக்கம் இல்ல. அட சாமந்தி பூவே சாமந்தி பூவே, சாமத்தில் இருக்கு விருந்து, சாமத்தில் இருக்கு விருந்து. அத்திப்பழ செகப்பா இந்த அத்த மக செகப்பா, அந்த வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலே இவளை கண்டு திகப்பா.
அத்தி பழம் சேகப்பாம் இந்த அத்த பழம் சேவப்பா, ஒரு இந்திய பொண்ணு இந்திய வந்த என்ன கண்டு திகப்பா.
போக உடம்பு என்ன சந்தனமா, அவள் சொல்லும் மொழி என்ன மந்திரமா.
ஆஹா
அட தோக உடம்பு என்ன சந்தனமா, அவள் சொல்லும் மொழி என்ன மந்திரமா. நெஞ்சு தவிக்குது நெஞ்சு கொதிக்குது, இந்த உடம்பு என்ன எந்திரமா. அட காத்திருந்தே காத்திருந்தே, அட காத்திருந்தே காத்திருந்தே, கன்னிகளை எட்டுமே. அட பூத்திருந்தே பூத்திருந்தே, பூஜை நடக்கட்டுமே. அட சாமந்தி பூவே சாமந்தி பூவே, சாமத்தில் இருக்கு விருந்து, சாமத்தில் இருக்கு விருந்து. அத்திப்பழ செகப்பா இந்த அத்த மக செகப்பா, அந்த வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலே இவளை கண்டு திகப்பா. அந்த இந்தியா வந்தாலே இவளை கண்டு திகப்பா. இப்படியே வர்ணிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நேரையும் பார்த்துட்டோம், இருந்தாலும் நம்ம மனசையும் பறி கொடுத்துட்டோமே, வேலை நடக்கணுமே.
ஆமா ஆமா அம்மா நம்ம அம்மா
அதனால என்னன்னா, ஒரு பெண்ணை அழைக்கணும்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்.
ஆமா ஆமா
இருந்தாலும் இந்த நாடகம்னாலே அது வர்றதுக்கு 4:30 ஆகி போயிரு.
வந்துருதியா? வரட்டும், அது பாத்துக்கலாம். எப்படி வந்தாலும் பாத்துக்குவோம், நம்ம இடத்த விட முடியாது.
ஆ ஆமாம்மா.
அதனால வந்துட்டான்,
அம்மா.
படத்துக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வந்துட்டோம்யா.
அம்மா.
இப்ப நேரில் சென்று பார்க்கணும்ல.
அம்மா.
இப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தா ஒருதலை ராகமா போயிடும்.
கண்டிப்பா. ஆமா, ஒருதலை ராகம்.
நம்ம யாரா இருந்தாலும் விவரத்தை சொல்லுவான்.
கண்டிப்பா.
ஆனா ஒரு பெண்ணை அழைக்கன்னா காரணம் இருக்கணும்.
என்ன?
அந்த காரணத்துக்கு இயற்கை வழிவகுக்கிறது.
அம்மா.
ஏன்னா இவ்வளவு நேரம் விட்டுருச்சு, இவ்வளவு நாளே விட்டுருச்சு, நமக்கு மழையே கிடையாது.
ம். இல்ல.
நல்லா ஓட்டு அந்த சீசனவே அருமையா ஓட்ட இருந்தாலும் இடி இடிக்கிறது, மின்னல் வெட்டுகிறது.
ஆமா ஆமா. ம். ஆமா. கண்டிப்பா.
இதுவே ஒரு காரணமா காமிச்சு அவங்கள்ட்ட வெளியே கூப்பிடுவான், நேரா பேசுவோமே.
ஆமா. ஆ.
என்ன இளவரசின்னு கூப்பிடுவோம். எதுக்கு? அம்மா தாயா நம்மளா சங்கட்டம்.
சங்கடம்.
இளவரசி கொஞ்சம் வாங்க,
முத்துவீரா,
கொஞ்சம் இப்படி வாங்கன்னு.
இல்ல பேச்சு சரியில்லாம ஆரம்பத்திலே சரியில்லாம வருது.
என்ன காரணம்? நாங்க இல்லைங்க, இடி இடிக்குதுங்க, மழை வர்ற மாதிரி இருக்கு.
என்ன காரணம்? எதற்காக? சரி, வந்தா என்ன?
ஏற்கனவே மழை வந்து எங்க அப்பா குடல மட்டும் எடுக்கிறேன்னு வீட்டுக்கு போயிட்டாருங்க.
சரி
இப்ப மீண்டும் மழை வர்ற மாதிரி இருக்கு.
முத்துவீரா, மழை வருது, இடி இடிக்குது, மழை வருது, வாஸ்தவம்.
ஆமாங்க ஆமாங்க.
அதற்கு என்ன நனைஞ்சு போயிருவேன் அப்படின்னு வருத்தமா?
இல்லைங்க, ஆமாங்க,
அப்படி நனைஞ்சாத்தே நான் முளைச்சா போயிருவேன்.
முளைக்க மாட்டேங்க.
வயசு எப்படிப்பட்ட வயசு? ஓடுற பாம்ப மிதிக்கிற வயசு.
அதெல்லாம் உண்மைதாங்க.
அப்படி இருக்கும்போது எந்த மழை வந்தா என்ன?
இல்ல எவ்வளவு கம்பீரமா இருக்கட்டும், மழை வந்தா யாருங்க நினைறாங்க?
சரி,
ஓடி ஒண்டத்தானே செய்யறாங்க.
இப்ப அதுக்கு என்ன செய்யணுங்கிற?
அதனாலங்க மேகம் கருக்குதம்மா மேல்வானம் மின்னுதம்மா, மேகம் கருக்குதம்மா மேல்வானம் மின்னுதம்மா, கொஞ்சம் தயவு செய்து, கொஞ்சம் தயவு செய்து கூப்பிடுவாய் பொம்மையாரே, கூப்பிடுவாய் பொம்மையாரே. குடிசையின் ஓரமாக இடங்கொடமாம் அம்மா, குடிசையின் ஓரமாக இடங்கொடுமாம், கெஞ்சுவத கேவலமா என்னாதம்மா அம்மா, குடிசையின் ஓரமாக இடங்கொடமா.
என்ன ஒரு துமுறு முத்துவீரா! நான் யாரு? நாட்டு இளவரசி.
சரிங்க.
நான் இருக்க குடிசையில வந்து கொஞ்சம் வந்து தயவு செய்யறதா? கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்ல, ஒரு மன தைரியம் இல்லாம
இல்ல ரொம்ப
இருங்க, இருக்க இடம் கேக்குற. உனக்கு கொஞ்சம் கூட தைரியம் இருக்கா இல்லையா?
ஓ வேகமா வேகமா கேக்குறேன், பயமா இருக்குங்களா?
ஆஹா,
ஆணவமா கேக்குறேன்னு சொல்றீங்களா? கொஞ்சம் தகை செய்குவாய், கொஞ்சம் தகை செய்குவாய், குளிர் மாதே சகியே இந்த வேளை கொஞ்சம் தகை செய்குவாய். அஞ்சம் குளிர் மலையால் அந்த இல்லாத துயர் அங்கங்குளிர் மலையார் ஆதரவில்லாத துயர் எங்கும் தருணமதில் ஏற்குணம் பார்க்குமோ ஏற்குமாம் கொஞ்சம் தயவு செய்குவா.
முத்துவீரா, உனக்கு அவ்வளவு துமுறா?
பணிவா தாங்க கேக்குறேன், பணிவா கேக்குறேங்க, பணிவா தான் கேக்குறேன், பணிவா கொஞ்சம் இடம் கொடுங்க.
என்னது பணிவாகவா? என்ன தைரியமடா
என்ன தெரியும் மேடம்?
உனக்கு, என்ன தைரியமடா? ஏற்காமல் பார்க்காமல் சேர்க்காமல் பேசுகிற என்ன தைரியமடா? சின்ன மகை நினைவே செப்புகின்ற மாதரசே, சின்ன மகை நினைவே செப்புகின்ற மாதரசே, தங்கம் குடிசையில தனிய வந்து கேட்கிறியா? என்ன தைரியமடா உனக்கு, என்ன தைரியமடா? முத்துவீரா, நீ யாரு? என் வீட்டுக்கு வெளியில் நின்று, அதாவது வந்து நீ வாங்கி குடிக்கும் மகன் நீ, புரியுதா?
ஆமாங்க, உண்மையான விஷயம்.
என கட்டி கட்டியாக கொண்டு வந்து கொட்டுறாங்க. அத வாங்கி நீ சாப்பிடுறதுனால கொஞ்சம் கூட பயம் இல்லாம நான் இருக்க குடிசையில கொஞ்சம் இடம் கேட்கிறேன். உனக்கு அவ்வளவு ஒரு தைரியம் வந்துருச்சு, கொஞ்சம் கூட பயம் இல்லாம. முத்துவீரா, அப்பா சொன்னது தெரியுமில்ல?
மாத்திக்கணே மாத்திக்கணே மாத்துங்க.
சொல்லிருக்காருங்க.